இந்திய அரசமைப்பு சட்டத்துல 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கின்றது. 90% மக்களால பேசப்படக்கூடிய மொழியாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ஹிந்தி மொழிக்கு மட்டும் இத்தனை முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்குறீங்க? ஹிந்தி பேசாத மக்கள் எல்லாரும் ஹிந்தியை கத்துக்கோங்க, நீங்க தேசிய நீரோட்டத்துல இணைங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் யார் பண்றா அப்படின்னா காந்தி அவர்கள் தான் பண்றாரு. அதாவது இந்து இஸ்லாம்ல சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட காந்தி மொழி விவகாரங்கள்ல சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டிருக்கின்றார். ராஜாஜி திருநெல்வேலியில் நடந்த ஒரு பள்ளிக்கூட கூட்டத்துல பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? பிரிட்டிஷரினுடைய வரலாறுகள் வேண்டுமானால் இந்தியாவில் ஆங்கிலத்தில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும், இந்துக்களினுடைய வரலாறு என்பது ஹிந்தி மொழியில் தான் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். இதற்கு பெரியார் என்ன சொல்றார் அப்படின்னா, புதியன வந்து பழையன கழியறதுனால எந்த பிரச்சனையும் இல்ல, புதியன வந்து பலவந்தமாக புகுந்து கொண்டு பழையவற்றை கழுத்தை பிடித்து பலவந்தமாக தள்ளுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்வேறு தலைவர்கள் வந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசு பணிகளாக இருக்கட்டும், மாநில அரசு பணிகளாக இருக்கட்டும், ஹிந்தி தெரிஞ்சவர்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. கலைஞர், அண்ணா உள்ளிட்ட பல தலைவர்கள் வந்து இந்த ஹிந்தி மொழியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்களை தார்பூசி அழிக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தால வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஹிந்தி பேசாத மற்ற மாநிலத்தவர்களை வந்து ஹிந்தி பேசக்கூடியவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கறதா உருவாகும். கலைஞர் சொல்லுவது போலத்தான் ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது செத்த குதிரை கிடையாது, அது களைப்புற்று தூங்குகிற குதிரை. அந்த குதிரை போராடுவதற்கு தயாராக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவார். எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் இந்த இந்தி தன்னை, அதன் ஆதிக்கத்தை ஒழித்திடுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவு திருவிழாவை துவங்கி வைத்த முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும், இந்த அமர்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் லெனின் அவர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்துணை உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், இதுதான் என்னுடைய தலைப்பு. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் பல்வேறு வகையான விடுதலை போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. இந்த விடுதலை போராட்டங்கள் எல்லாமே ஆதிக்கத்துக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் தான். 1947ல ஒரு வகையான விடுதலை போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கறத வச்சாச்சு. 1937ல தொடங்கின இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு 87 ஆண்டுகள் ஆனதுக்கு பிறகும் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வைக்க முடியல. இந்த பகத்சிங் சொல்வது போலத்தான், இந்த போரை நாங்கள் தொடங்கவும் இல்லை, இந்த போர் எங்கள் காலத்தில் முடிய போவதும் இல்லை.
இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது அன்றைய காலகட்டம் தொடங்கி இன்றைய காலகட்டம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மொழி போராக இருந்து கொண்டிருக்கின்றது. மொழி போர் அப்படின்னு சொன்ன உடனேயும் ஏதோ ஹிந்தி மொழி பேசக்கூடிய வட இந்தியர்கள் மீது தமிழ் மக்கள் தொடுத்த யுத்தம் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே போல ஹிந்தி மொழியை திணிக்கக்கூடிய ஒன்றிய அரசின் மீது தமிழ் மக்கள் தொடுத்த ஆயுத போர் அப்படின்னு நினைக்க கூடாது. பல்வேறு காலகட்டங்களாக தமிழ் மொழியின் மீது தமிழ் மொழியினுடைய இளமையையும் அதனுடைய தொன்மையையும் சீர்குலைப்பதற்காக ஹிந்தி மொழியை திணித்துக் கொண்டிருந்தது இல்லையா அந்த ஒன்றிய அரசு, அதற்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு காலகட்டங்கள்ல நிகழ்ந்த அந்த மொழி போர்களினுடைய தொகுப்பாகத்தான், எதிர்வினையாகத்தான் அந்த மொழி போராட்டங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த மொழி போராட்டம் அப்படிங்கிறது ஏதோ மற்றவர்களினுடைய நிலத்தை எடுத்துக்கொள்வதற்காக நடந்த போராட்டம் கிடையாது, மற்றவர்களினுடைய பொருளை எடுத்துக்கொள்வதற்காக நடந்த போராட்டம் கிடையாது. தாய்மொழியான தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நடந்த போராட்டம் தான் இந்த மொழி போராட்டம் என்பது. ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தால் தமிழ் சிக்கி சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக தமிழ் மக்கள் தொடுத்த உரிமை போராட்டம் தான் இந்த மொழி போராட்டம் என்பது. இந்தியாவுல பாத்தீங்க அப்படின்னா 3300 மொழிகள் பேசப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அதுல 10,000க்கும் குறைவானவர்களால பேசப்படக்கூடிய மொழின்னு பார்த்தோம்னா 300க்கும் குறைவான மொழிகள் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்துல சரத்து எட்டாவது அட்டவணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்துல 8வது அட்டவணையில 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கின்றது. 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கின்றது. 90% மக்களால பேசப்படக்கூடிய மொழியாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ஹிந்தி மொழிக்கு மட்டும் இத்தனை முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்குறீங்க? ஹிந்தி மொழிக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம் மற்ற மொழிகளுக்கும் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. காலம் காலமாக ஹிந்தி மொழிக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம், ஹிந்தி தான் உயர்ந்த மொழி, மற்ற மொழிகள் எல்லாம் அதற்கு கீழ்தான் அப்படிங்கிற மனநிலை ஏதோ இன்னைக்கு நேத்து தொடங்குனது கிடையாது. இது சுதந்திரம் அடையக்கூடிய காலத்துக்கு முன்பிருந்தே இந்த மனநிலை அப்படிங்கிறது இருக்கு. அன்னைக்கு பிரிட்டிஷருடைய இந்தியாவுல பாத்தீங்க அப்படின்னா பல மொழி பேசக்கூடிய மாநிலமாக எல்லாம் இந்தியா அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பிரிட்டிஷார்கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா ஹிந்தியை ஒரு ஆயுதமாக எடுக்கிறாங்க. ஹிந்தி பேசாத மக்கள் எல்லாரும் ஹிந்தியை கத்துக்கோங்க, நீங்க தேசிய நீரோட்டத்துல இணைங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் யார் பண்றா அப்படின்னா காந்தி அவர்கள் தான் பண்றாரு. எல்லாரும் ஹிந்தி கத்துக்கணுங்கிற பிரச்சாரம் பிரச்சாரமாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சாரம் எந்த நொடி திணிப்பாக மாறுதோ அந்த நொடி வந்து ஹிந்தி திணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது நடக்க தொடங்குது. முதல் முதலாக ராஜாஜி பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தியை திணிக்கணும் அப்படின்னு பேசும் பொழுது முதற்கட்ட ஹிந்தி திணிப்பு போராட்டம் அப்படிங்கிறது தொடங்குது. 1920கள்ல யங் இந்திய பத்திரிகையில காந்தி என்ன எழுதுறாரு அப்படின்னா, அதாவது பெரும்பான்மையினர்களாக இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய திராவிடர்கள் என்ன கூடாது அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள்ல எழுதுறாரு. அதாவது இந்து இஸ்லாம்ல சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட காந்தி மொழி விவகாரங்கள்ல சிறுபான்மையினர்களாக இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டிருக்கின்றார். அவர் பின்னால இந்துஸ்தானி அப்படிங்கிற ஒரு மொழியை இந்தியாவினுடைய பொது மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பேசினார். ஏன் பேசினார் அப்படின்னா, இந்துக்கள் பேசக்கூடிய இந்தியையும் இஸ்லாமியர்கள் பேசக்கூடிய உருதுவையும் சேர்த்து இந்துஸ்தானிய பொது மொழியை அறிவிக்கணும்னு சொன்னார். பின்னால் அவருடைய இறப்புக்கு பிறகு இந்தியாவினுடைய பொது மொழியாக இந்தியை அறிவிப்பதா இந்துஸ்தானியை அறிவிப்பதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது அந்த கேள்விக்கே இடமின்றி அந்த இடத்துல ஹிந்தி போயிருந்துச்சு. நீங்க இந்தியை வலுக்கட்டாயமாக திணிச்சாலும் சரி, இந்துஸ்தானிய வலுக்கட்டாயமாக திணிச்சாலும் சரி, அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய சூழ்நிலையில தான் இந்தியா தமிழ்நாடு அப்படிங்கறது அன்றைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அன்றைய காலகட்டங்கள்ல சத்தியமூர்த்தி, ராஜாஜி உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாருமே ஹிந்தி மொழியை திணிப்பதற்கான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராஜாஜி திருநெல்வேலியில நடந்த ஒரு பள்ளிக்கூட கூட்டத்துல பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? பிரிட்டிஷரினுடைய வரலாறுகள் வேண்டுமானால் இந்தியாவில் ஆங்கிலத்தில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். ஆனா இந்தியாவில் இந்துக்களினுடைய வரலாறு என்பது ஹிந்தி மொழியில் தான் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். ஹிந்தி படிச்சாதான் வட இந்தியாவுல தென்னிந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு ராஜாஜி பேசுறார். இதற்கு பெரியார் என்ன சொல்றார் அப்படின்னா, பழையன வந்து, அதாவது புதியன வந்து பழையன கடிறதுனால எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா புதியன வந்து பலவந்தமாக புகுந்து கொண்டு பழையவற்றை கழுத்தை பிடித்து பலவந்தமாக தள்ளுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்குறது அப்படிங்கிறது பாஷை துரோகம், சமூக துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான மொழியாக ஆங்கிலம் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் பெரியார் பதிவு செய்யறாரு. இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில ராஜாஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆங்கில மொழி அப்படிங்கிறது வண்டி மாதிரி, ரயில் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. தமிழ் மொழி அப்படிங்கிறது கால் மாதிரி, ஹிந்தி மொழி அப்படிங்கிறது வண்டி மாதிரி அப்படின்னு சொல்லி அதற்கு எதிரான அவருடைய எதிர்வினைய அவர் காமிக்கிறாரு. 1937ல இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுல நாவலர் அவர்கள் பேசுறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, பல மொழிகள் இருக்கக்கூடிய, பல கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய ரஷ்யாவுல ஒரு பொதுவான மொழி அப்படிங்கிறது கிடையாது. அதனால அங்க எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுல மட்டும் ஏன் நீங்க ஹிந்தியை திணிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு. அந்த மாநாட்டுலதான் முதல் முதலாக வந்து பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தையும் இயற்றுறாரு. பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹிந்தி அப்படிங்கறது திணிக்கப்படும் பொழுது ஹிந்தி பேசாத பிராமணர் அல்லாத 100% தேர்வுல தோல்வி அடையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. பிராமண பிள்ளைகள் 100% தேர்வுல வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிராமணர் அல்லாத பிள்ளைகளை தேர்வுல தோல்வியாக்கிறதுக்கு தான் இந்த ஹிந்தி அப்படிங்கிறது உதவுமே தவிர வேற எந்த விதமான அறிவு வளர்ச்சிக்கும் ஹிந்தி அப்படிங்கிறது உதவ போறது கிடையாது. திராவிடர்களே, உங்கள் குரல் வளைக்குள் திணிக்கப்படக்கூடிய அந்த ஹிந்தியை தோளோட தோள் நின்று எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு குடியரசு பத்திரிகைகள்ல பெரியார் எழுதுறாரு. 1938கள்ல எல்லாம் திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய உறையூர்ல இருந்து ஒரு பெரும் படை சென்னையை நோக்கி வராங்க. அந்த படை கிட்டத்தட்ட 577 மைல்கள் நடந்து வந்திருக்காங்க. 234 ஊர்களை கடந்து வந்திருக்காங்க. 87 பொதுக்கூட்டங்களை நடத்திட்டு வந்திருக்காங்க. எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த ஹிந்தி திணிப்பினுடைய ஆதிக்கத்தை பத்தி பேசுறதுக்காக ஒரு மிகப்பெரிய கூட்டங்களை எல்லாம் நடத்தி அந்த குழு வந்து சென்னையை வந்து அடையுது. இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு அப்படிங்கறத முன்னெடுத்திருக்குது. இந்திய அரசமைப்பு சட்டத்துல பகுதி 17 சரத்து 351 என்ன சொல்லுது அப்படின்னா, ஹிந்தி மொழியினுடைய வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசு பல்வேறு செயல்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அன்றைய காலகட்டத்துல பேராசிரியர் உள்பட பல்வேறு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசமைப்பினுடைய 17வது பகுதியை வந்து தீயிட்டு கொளுத்தியதற்காக கைது, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே அவங்க இழக்கிறதுக்கு நேரிடுது. அப்ப வந்து யார் ஆட்சியில இருந்தா அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்ப வந்து இதுல ஒண்ணும் வினோதமான விஷயம் ஒண்ணும் கிடையாது. பெயர்ல மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருப்பாங்க. அண்ணாவினுடைய கொள்கைகள் எதையும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பின்பற்றுவதாக இல்ல. அடுத்ததாக வந்து அன்றைக்கு வந்து இப்படியாக மொழியினுடைய வளர்ச்சிக்காக இவ்வளவு பணிகள் செய்யலாம் அப்படின்னு அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது இரண்டு கேள்விகள் எழும்புது. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மொழியினுடைய வளர்ச்சிக்காக இனிமேதான் செயல்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கும் பொழுது எதற்காக அந்த மொழியை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்கிற முதல் கேள்வி எழுது. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, அந்த மொழிக்கு இவ்வளவு செய்யறீங்க அப்படின்னா மற்ற மொழிகளுக்கும் அதே போன்ற வளர்ச்சிக்கான பணிகளுக்கான தொகைகளை நீங்க ஒதுக்குவீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த இரண்டு கேள்விகளும் ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை வீரியத்தோட செயல்படுறதுக்கு ஒரு முக்கிய பங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. பல்வேறு தலைவர்கள் வந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசு பணிகளாக இருக்கட்டும், மாநில அரசு பணிகளாக இருக்கட்டும், ஹிந்தி தெரிஞ்சவர்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ரயில் நிலையங்கள்ல ஹிந்தியில இருக்கக்கூடிய ஹிந்தியில் தான் வந்து எழுத்துக்கள் எல்லாமே வந்து பொறிக்கப்படுது. இப்படி எல்லாம் இருக்கும்போது இதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. கலைஞர், அண்ணா உள்ளிட்ட பல தலைவர்கள் வந்து இந்த ஹிந்தி மொழியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்களை தார்பூசி அழிக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. இப்படி ஒரு பக்கம் போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அண்ணா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தால வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஹிந்தி பேசாத மற்ற மாநிலத்தவர்களை வந்து ஹிந்தி பேசக்கூடியவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கறதா உருவாகும். அதே போல ஹிந்தி பேசாத மக்கள் வந்து மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தப்படக்கூடிய ஒரு நிலை என்பதுதான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நாடாளுமன்றத்தினுடைய மேலவையில அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது அதிகப்படியிலான பேசக்கூடிய மக்கள் ஹிந்தியில தான் இருக்காங்க, அதனால ஹிந்தியை வந்து இந்தியாவினுடைய தேசிய மொழியாக வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அண்ணா என்ன கேட்கிறார் அப்படின்னா, இந்தியாவுல அதிகமா காக்கைகள் தான் இருக்கு, நீங்க காக்கைகளை தானே இந்தியாவினுடைய தேசிய பறவையாக அறிவிச்சிருக்கணும், எதற்காக நீங்க வந்து மயிலை இந்தியாவினுடைய தேசிய பறவையாக அறிவிச்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அன்றைக்கு அண்ணா எழுப்புகின்றார். இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மொழி போராட்டத்திற்காக பல தலைவர்கள் உயிர் தியாகம் அப்படிங்கிறதும் செஞ்சிருக்காங்க. நடராசன் தாளமுத்து உள்ளிட்ட பலர் வந்து தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்திருக்காங்க. இந்தியாவில மொழி போராட்டம் அப்படிங்கிறது 4 கட்டமா நடந்திருக்கு, இன்றைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது மூன்றாவது கட்ட மொழி போராட்டத்துல முதல் களப்பலியாக யார் இருக்கா அப்படின்னா கீழப்பழுவூர் சின்னசாமி அப்படிங்கிறவர் தான் வந்து தன்னை வந்து தீயிற்கு இரையிட்டு இறந்துட்டாரு. அவர் இருக்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹிந்தி மொழி ஒழிக தமிழ் மொழி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு உயிர் தியாகம் பண்றாரு. அவரை தொடர்ந்து கோடம்பாக்கத்தை சேர்ந்த சிவலிங்கம், அவரை தொடர்ந்து இப்படி பல தலைவர்கள் வந்து அவங்க உயிர் தியாகத்தம் பண்ணி இந்த மொழி போராட்டத்துக்காக வந்து தங்களுடைய உயிர்களை தியாகம் பண்ணியிருக்காங்க. 1993லயுமே வந்து ஹிந்தி மொழி திணிப்பிற்கான நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படுது. என்ன நடவடிக்கை அப்படின்னா, வானொலி நிலையங்கள்லையும் சரி தொலைக்காட்சிகள்லையும் சரி ஹிந்தி மொழி ஒளிபரப்பக்கூடிய நேரம் அப்படிங்கறத அதிகரிக்கிறாங்க. ஹிந்தி மொழி நேரத்தை அதிகரிச்சு தமிழ் மொழி ஒளிபரப்பு பண்ணக்கூடிய நேரத்தை குறைக்கிறாங்க. இதை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தில் ஈடுபடுது. இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு இதனை எதிர்த்து சென்னையில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபடுகின்றார். அதே போல 2012ல 1964ல மாணவர்கள் வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அந்த போராட்டத்தை இழிவுபடுத்தக்கூடிய வகையில 2012ல NCERT சிலபஸ்ல 12ஆம் வகுப்புல அரசியல் அறிவு அப்படிங்கிற புத்தகத்துல என்ன போடுறாங்க அப்படின்னா, அந்த கேலி சித்திரம் வெளியிடுறாங்க. மாணவர்களினுடைய போராட்டத்தை இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஒன்றிய அரசால கேலி சித்திரம் வெளியிடப்படுகிறது. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இறுதியா இன்னைக்கு 2020ல புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து ஹிந்தி மொழி திணிப்பிற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலைஞர் சொல்லுவது போலத்தான், அதாவது ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது செத்த குதிரை கிடையாது, அது களைப்புற்று தூங்குகிற குதிரை.
அந்த குதிரை போராடுவதற்கு தயாராக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவார். ஆக பல்வேறு காலகட்டங்கள்ல ஹிந்தி திணிப்பு நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, இப்பயும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில தமிழ்நாடு தொடர்ந்து செயல்படும், தொடர்ந்து போராடும் அப்படின்னு சொல்லி இறுதியாக பாரதிதாசனினுடைய வரிகளோடு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் இந்த இந்தி தன்னை, அதன் ஆதிக்கத்தை ஒழித்திடுவோம். நன்றி, வணக்கம்.